ஹலோ குட்டீஸ், welcome to our channel. நம்ம இன்னைக்கு இனியவை நாற்பதிலிருந்து ஒரு பாடல் பார்க்கலாம். இது எழுதினவர் யார் அப்படின்னா பூதஞ்சேந்தனார். வாங்க பார்க்கலாம். கற்றார் முன் கல்வி உரைத்தல் மிக இனிதே, மிக்காரைச் சேர்தல் மிகமான முன் இனிதே, எல்துணையானும் இறவாது தான் ஈதல் எத்துணையும் ஆற்ற இனிது அப்படின்னு பூதஞ்சேந்தனார் பாடியிருக்கிறாரு. அதாவது இதோட பொருள் பார்க்கலாம். படித்த அறிஞர்களிடம் நாம் கற்ற கல்வியை பற்றி கூறுதல் நமக்கு மகிழ்ச்சியை தரும். அதேபோல் கல்வியில் சிறந்து விளங்கியவர்களோ நாம் இருப்பது நமக்கு இனிமையை தரும். நாம் யாரிடமும் எதை கேட்டு வாங்காமல் நம்மால் முடிந்தவற்றை அடுத்தவர்களுக்கு கொடுத்து உதவுவது நமக்கு மகிழ்ச்சியை தரும். மறுபடியும் இன்னொரு டைம் பார்க்கலாம் பாட்டு. கற்றார் முன் கல்வி உரைத்தல் மிக இனிதே, மிக்காரை சேர்தல் மிகமான முன் இனிதே, எல் துணையானும் இரவாது தான் ஈதல் எத்துணையும் ஆற்ற இனிது. ஓகே குட்டீஸ், இந்த பாட்டு உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், உங்களோட ஃப்ரெண்ட்ஸ்க்கும் ஷேர் பண்ணுங்கள். Bye bye, take care. இன்னொரு பாட்டில் பார்க்கலாம்.